Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி அழுதுகிட்டே எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்க, அரசி அழுகிறத பார்த்து தாங்க முடியாத பாண்டியனும் அரசிக்கிட்ட, ஏன் அரசி, உனக்குன்னு நான் எதுவுமே செய்யலையா? நீ ஆசைப்பட்ட படிப்பெல்லாம் படிக்க வச்சு பார்த்த எனக்கு உனக்குன்னு சரியான நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதுன்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டியான்னு கேட்க, இல்லைப்பா, குமார் சொன்னதை நம்பி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்தனே தவிர்த்து என்னால் நீங்கள் ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க. நான் படித்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எது சரின்னு கூட தெரியாமல் இப்படி நான் செஞ்சது பெரிய தப்பு தான்ப்பா. என்னை மன்னிச்சிருங்க. இன்னொரு முறை கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பை செய்யவே மாட்டேன். அப்பா, நான் சத்தியம் செய்கிறேன்ப்பா. நான் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரியே நல்ல பொண்ணாக இருப்பேனே தவிர்த்து தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். நீங்கள் என்கிட்ட பேசினா மட்டும் போதும்பா அப்படின்னு அரசி ரொம்ப அழுததால் இங்கே பாண்டியன் ஒரு முடிவெடுக்கிறாரு. உடனே பாண்டியன், நான் வெளியில் போயிட்டு வரேன், இன்னைக்கு யாரும் வேலைக்கு போக வேண்டாம், எல்லாரும் இங்கே இருங்க, நான் வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, உடனே கதிரும், அப்பா நீங்கள் எங்கே போகிறீங்க, தேவையில்லாத முடிவு எதுவும் எடுத்துறாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல, இனி என்ன செய்யணும்னு நான் தானே முடிவெடுத்தாகணும், அரசியோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வெளியில் கிளம்ப ஆறுதலாக இங்கே அரசி கூடவே இருக்கிறாங்க ராஜியும் மீனாவும். இதை பார்த்த மீனா மெதுவாக இங்கே வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை அரசி செஞ்ச தப்புக்கு எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டா, ஆனால் படிக்க வேண்டான்லாம் சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு சொல்ல, படித்து மட்டும் இவ என்ன செய்ய போறா, மறுபடியும் படிக்க போறேன்னு சொல்லி அந்த குமார்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா என்னால் இனி வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் தாங்கிக்கவே முடியாது, போதும் போதுன்ற அளவு இந்த அரசியால் அவமானப்பட்டாச்சு, அதனால் வேண்டாம், இவ படிச்சும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவளை படிக்க வச்சு எனக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, என் வீட்டுக்காரர் வெளியில் போயிருக்காருல்ல, அவர் ஒரு முடிவோடு வரேன்னு சொல்லியிருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அப்புறமா அரசி படிக்கணுமா வேண்டாமான்னு பார்க்கலாம் மீனா, அது வரைக்கும் அரசிக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க கோமதி. உடனே அரசியும் அழுதுட்டுருக்க மீனா கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி எனக்காக அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எனக்கு என் மேலே சந்தேகப்பட்டு நம்பிக்கை இல்லாமல் என் அப்பா அம்மா என்னை படிக்க அனுப்பலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட எப்பயும் போல் என் அப்பாவும் அம்மாவும் பேசினாலே போதும், அவங்க சொல் சொன்ன எது வேணாலும் நான் கேட்பேன், இனி நான் எந்த தப்பையும் செய்யவே மாட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே இங்கே அரசிக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இங்கே மீனாவும் ராஜியும். இங்கே பாண்டியன் தன்னுடைய அக்கா வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. பாண்டியன் ரொம்ப சோகமாக வரதை பார்த்துட்டு அவங்க அக்காவும், என்ன பாண்டியா என்னாச்சு, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, அதுவும் இம்பிட்டு தூரம் என் வீடை தேடி வந்திருக்கியே, ஃபோனில் கூட ரொம்ப என்கிட்ட பேசுறதில்ல அப்படின்னு கேட்க, எல்லாம் நேரம்க்கா, அது மட்டும் இல்லை நான் வரணுன்ற நேரம் வந்துருச்சு, அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன்னு சொல்ல, உடனே இங்கே ஏன் வா மச்சான் வந்து உட்காரு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அன்னைக்கு கடையில் வந்து இங்கே பொண்ணு கேட்டிங்கல்ல, என் பொண்ணு உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ண நீங்கள் விரும்புகிறதா சொன்னீங்க.
அரசிய.
நான் தான் அரசி படிக்கட்டும், படிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு அப்புறமா இதெல்லாம் பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்னதும் சரின்னு தான் எனக்கு தெரியுது. என் பொண்ணு அரசிக்கு உங்கள் பையனை பேசி முடிக்கலாமேன்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அவங்க அக்கா கேட்குறாங்க. ஆமாம் பாண்டியா, என்னவோ என் பொண்ணு மேற்கொண்டு நிறையா படிக்கணும், பெரிய வேலைக்கெல்லாம் போகணும், இப்போல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னியே, ஏன் எதுவும் பிரச்சனையா, திடீர்னு ஏன் இப்படி உன் முடிவை மாற்றிக்கிட்டு வந்து கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்ல, எந்த ஒரு முடிவையும் நான் மாற்றலை. என்னதான் இருந்தாலும் நான் உன் பையனுக்கு என் க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரின்னு எனக்கும் தோணுச்சு, கோமதியும் அதை தான் சொன்னான். அதனால தான் சொந்தம் விட்டு போயிடக்கூடாது, சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சா என் பொண்ணு அரசியும் சந்தோஷமாக இருப்பான்ற நம்பிக்கையில தான் உன் பையனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி தரியான்னு கேட்க வந்தேன், என்ன சொல்கிற அப்படின்னு அவங்க அக்கா கிட்ட கேட்குறாரு பாண்டியன். உத உடனே அவங்க அக்கா வீட்டுக்காரரும், என்ன மச்சான் இதெல்லாம் கேட்கணுமா என்ன, நானே விருப்பப்பட்டு தானே அரசியை வந்து என் வீட்டு மருமகளாக்கணும்னு நினச்சேன், நீங்கள் வந்து இதை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்போ வந்து பொண்ணு பார்க்க வரணும்னு சொல்லுங்கள், குடும்பமாக வந்துடுறோம். அரசியை என் வீட்டு மருமகளாக இல்லை என் மகளாக தான் நான் பார்க்குறேன். என் பையனும் நல்லா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், உங்கள் வீட்டு மருமகனாக என் பையனுக்கும் தகுதி இருக்கு மச்சான், அதனால் கவலைப்படாதீங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா அரசி படிக்கணும்னாலும் நாங்கள் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனும் சந்தோஷப்படுறாரு. இதுக்கு மேலேயும் நாம் அரசி படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, அவளுக்கு ஒரு வல் நல்ல வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுத்தா மட்டும்தான் இனி நாம் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அந்த குமாரு சக்திவேல்னு ஏதாவது ஒரு திட்டம் போட்டு அவமானப்படுத்திடுவாங்க. அப்படி நடக்கிறதுக்குள்ள அரசியோட கல்யாணம் நடந்தாகணும் அப்படின்னு நினச்ச பாண்டியன் அவங்க கிட்ட பேசிட்டு, நான் கோமதி கிட்ட என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டு ஒரு நல்ல நாளாக சொல்கிறேன், நீங்கள் பொண்ணு பார்க்க வாங்க, கல்யாண ஏற்பாடெல்லாம் சீக்கிரமாக செஞ்சிடலாம் மச்சான் அப்படின்னு பாண்டியனும் அவங்க அக்கா வீட்டில் உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. இங்கே பாண்டியனும் நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராரு. இதை பார்த்த பழனியும், மச்சான் எங்கே போயிட்டு வரீங்க மச்சான், இன்றைக்கி நீங்கள் கடைக்கும் போகலை, வெளியில் எங்கேயோ போகிறேன்னு யாரையும் கூட வர வேண்டான்னு சொல்லிட்டீங்க, நாங்களும் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு காத்துட்டு இருந்தோம் மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் வேற எங்கே போக போகிறேன், அரசியை பற்றி தான் யோசிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே கோமதியும், எங்க என்ன விஷயமா போயிட்டு வந்தீங்க, யாரை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, வேற யாரை பார்க்க போயிருப்பேன், என் அக்கா வீட்டில் உள்ளவங்கள பார்த்து பேசிட்டு வரேன், அரசிக்கு கல்யாணம் வைக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். இந்த கல்யாணத்தில் அரசியோட சம்மதத்தை நான் கேட்க போகிறதில்ல, ஏன்னா அவள் வந்து தேவையில்லாத ஒரு முடிவெடுத்து அவளுக்கு என்ன செய்கிறோன்னு கூட இப்போதைக்கு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கா. அதனால தான் நான் இங்கே அரசியை பொண்ணு பார்க்க வர்றதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன்னு சொல்லிகிட்டே வந்துட்டேன். சீக்கிரமாக அரசிக்கு கல்யாணம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்ல, இது கேட்ட மீனா, ராஜி, கதிர்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோமதியும் உண்மையை தான் சொல்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் கோமதி, இதுக்கு மேலே நாம் எதுக்கு கல்யாணத்தை தள்ளி போட்டுகிட்டே போகணும்? படிக்கணும்னு உண்மையாகவே அரசி ஆசைப்பட்டிருந்தா எவ்வளோ வேணாலும் படிக்க வச்சுருப்பேன். நல்ல வேலைக்கு போகட்டும்னு கல்யாணம் இப்போதைக்கு செய்ய வேண்டான்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் அரசியே அவள் கல்யாணத்தை பற்றி யோசிச்சதுக்கப்புறமா அவளுக்கு ஒரு வாழ்க்கையை நான் தானே ஆரம்பித்து கொடுக்கணும். அப்போ தானே நான் ஒரு நல்ல அப்பாவாக இருக்க முடியும். என்ன அரசி, கல்யாணத்துக்கு தயார் தானே அப்படின்னு கேட்க, அப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்ப்பா. நீங்கள் என்கிட்ட பேசினாலே போதும். என்னை சந்தேகப்படுறீங்களா? நான் கண்டிப்பாக எந்த தப்பும் இனி செய்ய மாட்டேன். அம்மாவும் நீங்களும் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ராஜி, என்னமாமா நீங்கள் இப்போதான் இங்கே ராஜியை பற்றின ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்குன்னா உடனே படிக்க போக வேண்டான்னு முடிவெடுக்கிறீங்க, கல்யாணம் ஏற்பாடு செய்யலான்னு முடிவெடுக்கிறீங்க. இப்படியே உடனே உடனே இந்த முடிவெல்லாம் தேவையா மாமா? கொஞ்ச நாள் போகட்டுமே. இப்போ ரொம்ப மனவேதனையில் இருக்க இங்கே அரசி கொஞ்சம் தெளிவாகட்டும், அதுக்கப்புறமா இந்த ஏற்பாடு செய்யலாமே, ஏன் அவசரப்படுறீங்கன்னு கேட்க, இல்லைம்மா ராஜி, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. உன் வீட்டில் உள்ளவங்க என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாது. அரசியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னா நான் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. நான் மட்டும் இல்லை, வேற யாராக இருந்தாலும் இப்படி ஒரு முடிவை தான் எடுத்திருப்பாங்க. நான் நாளைக்கே என் அக்கா கிட்ட பேசி அரசியை பொண்ணு பார்க்க வர சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, மற்றபடி அரசிக்கு நடந்த எந்த விஷயமும் வெளியிலையும் தெரிய வேண்டாம். சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணத்துலேயோ இல்லை அரசி வாழ்க்கையிலையோ இனி அந்த குமாரால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் என்னுடைய எண்ணமாகவே இருக்குன்னு சொல்ல, அதுக்குடனே கோமதியும், அது எப்படிங்க அந்த குமார் பிரச்சனை செஞ்சிருவானா? பழனியோட கல்யாணத்தை நிப்பாட்டின மாதிரி இவன் அரசியோட வாழ்க்கையில் ஏதாவது என் அண்ணனும் அந்த குமாரும் சேர்ந்து பிரச்சனை செய்வாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? அது மட்டும் இல்லை, எங்கள் முத்தண்ணன் கொஞ்சம் நேர்மையாக தான் இருப்பார். அவர்கிட்ட சொல்லி இந்த ரெண்டு பேருக்கும் சரியான ஒரு பாடம் புகட்டிட்டு நான் வரேன். நீங்கள் கல்யாண ஏற்பாடை பாருங்க. இனி என் அண்ணனாலையும் குமாராலையும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே கோவமாக முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. முத்தண்ணே வெளியில வானே, நான் கோமதி வந்திருக்கேன். முத்தண்ணே உங்ககிட்ட நான் பேசணும், வெளியில வா அப்படின்னு சொல்லி கோமதியும் கூப்பிடுறாங்க. முத்துவேல், அப்பத்தா, வடிவனு எல்லாரும் அங்கே வந்து நிற்க, இங்கே முறைச்சிக்கிட்டே சக்திவேலும் குமாரும் ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்த கோமதி சொல்கிறாங்க, அண்ணே நடந்த பிரச்சனை என்னன்னு உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இனி என் பொண்ணு அரசியால் உன் வீட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குமாராலையும் அரசி வாழ்க்கைக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நீ தானே பார்த்துக்கணும். நீ தான் ஒரு நல்ல முடிவாக எனக்கு சொல்லணும் அப்படின்னு அழுகுறாங்க கோமதி. இங்கே கோமதியை பார்த்துட்டு மனவேதனையில் இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, நீ இனி அழ வேண்டாம். எங்கள் வீட்டில் இருக்க குமாரால் உன் குடும்பத்துக்கும் அங்கே பாண்டியனும் என்றைக்கும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க மாட்டாங்க.
ஏன்னா இதே ஒரு நிலமையில நானும் நின்றுருக்கேன். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் உனக்கு வராமல் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்பயும் போல் உன் பொண்ணை எப்படி வளர்க்கணுமோ என்ன செய்யணுமோ நீ செய். ஆனால் என்றைக்கும் குமார் இதில் தலையிடவே மாட்டான். அரசி வாழ்க்கையில் குமார் இனி வரவே மாட்டான். குமாருக்கும் நாங்கள் கல்யாணம் ஏற்பாடு செய்ய தான் போகிறோம். குமாரை நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை கோமதி, எங்களால் இங்கே குமாராலையும் உங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப மனவேதனையில் இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கோமதி கிட்ட நல்லபடியாக பேசி குமார் செஞ்ச இந்த வேலைக்காக முத்துவேல் மன்னிப்பும் கேட்க இங்கே கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது ஒரு ஒரு விஷயம் போதும்னே, நீ எனக்கு சொல்லிட்டல அந்த குமாரால பிரச்சனை வராதுன்னு, நான் ஒன்றை நம்புறேன்னே. இந்த வீட்டில் வேற யாரையும் நான் நம்பலை. உன்கிட்ட இனி நான் பிரச்சனையை சொல்லிட்டேன். இனி குமாரை நீ தான் பார்த்துக்கணும். அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுக்க போகிறோம். இது போதும்னே எனக்கு அப்படின்ற சந்தோஷத்தில் கோமதி அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்து அப்பத்தா ரொம்ப அழுகுறாங்க. கோமதியோட வாழ்க்கையில் என்னைக்கு தான் நல்லது நடக்குமோ, இந்த கோமதியோட பசங்களால தான் கோமதி அவமானப்படுறா, எப்பயும் அழுதுகிட்டே இருக்கான்னு பார்த்தா இந்த முறை நம்ம வீட்டில் இருக்க இந்த குமாரி இப்படி ஒரு பிரச்சனையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. என் பொண்ணு இப்படி என் வீட்டு முன்னாடி கண் கலங்கி வந்து நிற்கிறாளே முத்துவேலு, இனி குமாருக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணம் ஏற்பாடை செய்யுங்க, அந்த அரசி பக்கமே குமார் போகவே கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே அப்பத்தா சொல்லிட்டு இருக்க. அதை நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். இங்கே கோமதியும் அழுதுட்டுருக்க அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. உன் அப்பா உன் மேலே உள்ள பாசத்தில் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு தன்னுடைய அக்கா வீட்டில் போய் பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கணும், நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு நீ வாழணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். மறுபடியும் குமார மனசில் நினச்சிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது செஞ்ச அரசி நீ அப்புறம் என்ன அம்மானே கூப்பிட முடியாது, அப்பாவை அப்பான்னு ஆசையாக கூப்பிட முடியாத நிலமை உனக்கு வந்துடும். எங்கள் முகத்திலேயே முழிக்க முடியாத அளவுக்கு நீ அந்த ஒரு நிலமையில நிற்க வேண்டியதாக போயிடும். அதனால் நாங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு நல்லபடியாக போய் வாழ்கிற வழியை பாரு, புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அழுதுகிட்டே அரசி சொல்கிறாங்க, அம்மா நான் தான் சொன்னேனேம்மா, இனி உங்கள் பேச்சு தான் கேட்பேன். நீங்கள் என்னை படிக்க அனுப்பலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதை நான் ஒத்துக்கிறேன்னு. மறுபடியும் ஏமா இப்படி பேசுகிறீங்க? அப்பாவும் நீங்களும் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் ஆரம்பித்து கொடுப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முடிவு தாம்மா என் முடிவு, கண்டிப்பாக இனி உங்கள் பேச்சை மீறி எதுவும் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்ல இங்கே உடனே கோமதியும் அதுதான் உனக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ அரசின்னு சொல்லிட்டு போகிறாங்க கோமதி. அரசி கூடவே மீனாவும் ராஜியும் இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க ராஜி சொல்கிறாங்க, என்ன அரசி இது, நீ செஞ்ச பிரச்சனையால் பாரு நீ படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? என் அண்ணனை பற்றி நான் எவ்வளவோ உன்கிட்ட சொல்லியிருக்கேன், என் அண்ணனை போய் நம்பி இப்படி உன் வாழ்க்கையில் படிப்பே இல்லாமல் செஞ்சுட்டி அரசி அப்படின்னு சொல்ல, நீயும் நல்லா படிப்ப, மீனா அக்கா மாதிரியே பெரிய வேலைக்கு போவ அப்படின்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டோம். அதுக்குள்ளே மாமாவும் அத்தையும் இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க அரசி, அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதுக்குடனே அரசியும், நான் செஞ்ச தப்பால் என்கிட்ட எங்கள் அப்பா பேசாமல் இருக்கிறத விட இப்படி எனக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சால் கூட அதை நான் பொறுமையாக ஏற்றுப்பேன். ஆனால் என் அப்பாவும் அம்மாவும் எப்பயும் போல் என்கிட்ட பேசினா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்காங்க. கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க ராஜி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க சுகன்யா நினைக்கிறாங்க, இங்கே என்னடானா அரசிக்கு சீக்கிரமாகவே கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் பாண்டியன் செய்கிறாரு. வெளியில் போய் மாப்பிள்ளை பார்த்தா இந்த பிரச்சனையெல்லாம் தெரிய வந்துடும், முத்துவேலும் இங்கே வந்து சக்திவேலும் குமாரும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்ற எண்ணத்தில் சொந்தத்திலேயே மாப்பிள்ளையை பார்த்து யாருக்கும் தெரியாமல் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்கணும்னு பாண்டியன் பார்க்குறாரு. சொல்லப்போனால் இந்த சக்திவேலும் குமாரும் நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது போலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த அரசி குமார்கிட்ட அம்புட்டு நேரம் ஃபோனில் பேசினா, வெளியிலலாம் போனா, ஆனால் இப்போ குமார் வேண்டாம், குமார் பக்கமே போக மாட்டேன், குமார்கிட்ட பேச மாட்டேன், என் அம்மா அப்பா தான் முக்கியம், அவங்க சொல்கிறத தான் நான் கேட்பேன்னு சொல்லி இப்படி இந்த அரசி மனசு மாறினது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கும் சம்மதம் சொல்லிட்டாலே இந்த கல்யாணம் நடந்தால் அப்புறம் குமார் நினச்சது நடக்காது. இந்த அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே இந்த பிரச்சனை அதிகமாகும், இந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்பாங்க. இதை முதல்ல சக்திவேல்கிட்டையும் குமார்கிட்டையும் சொல்லணும். இங்கே நடக்கிற கல்யாணத்தை நடக்க விடவே கூடாது. இந்த பாண்டியன் எல்லா விஷயத்துலையும் அவமானப்பட்டு இருக்கணும். அரசியோட வாழ்க்கையில் பாண்டியன் எடுக்கிற எந்த முடிவும் நல்லபடியாக நடக்கவே கூடாது. என்ன செய்ய, எப்படி அங்கே முத்துவேல் வீட்டுக்கு போக அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சுகன்யா. உடனே யாருக்கும் தெரியாமல் சுகன்யா மெதுவாக வெளியில் கிளம்பும்போது பழனி பார்த்துடுறாரு. என்ன சுகன்யா எங்கே போகிற? அதான் மச்சான் சொன்னாங்கல்ல நிறைய வேலை இருக்குது, வீட்டில் எல்லாரும் இருங்கன்னுட்டு, நீ பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போகிற அப்படின்னு கேட்க, நான் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போகிறேன், வேற எங்கே போக போகிறேன், இங்கே இருந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டே எவ்வளோ நேரங்க இருக்க முடியும், நான் கொஞ்சம் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக வந்துரு, அங்கேயே தங்கிராத, அப்புறம் உன்னை தேடி நாங்கள்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், எப்படி உங்களை அங்கே வர வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு குமாரை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. குமாரோட அம்மா குமாரை நல்லா திட்டிக்கிட்டே இருக்காங்க. உன்னால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக நீயா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, மறுபடியும் அரசியோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை செஞ்ச நீ என் பையனு கூட பார்க்க மாட்டேன். நானே உன்னை போலீஸை வர வச்சு நீ செஞ்சதெல்லாம் சொல்லி வசமாக மாட்டி விட்டுருவேன். இப்படி ஒரு பையன் இருக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கிறதே எனக்கு ரொம்ப நல்லது தான் போல. அந்த ராஜியை தான் இத்தனை நாள் திட்டி அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க நீயும் உன் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு. இப்போ ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டான்னு சொல்லி பாண்டியனை தலகுனிய வைக்க அரசி மனசை வேற மாத்திருக்கல்ல. நீ எல்லாம் என்ன பையனோ தெரியல. உனக்கெல்லாம் ஆசாசையாக சமைச்சு கொடுத்தேன் பத்தியா, அதுதான் என்னுடைய பெரிய தப்பு. நான் நினச்ச மாதிரி நீயும் உன் அப்பாவும் ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது. அதனால தான் உனக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கு குமார். இதில் அடுத்த வாழ்க்கை அடுத்த வீட்டோட சந்தோஷத்தை வேற ஒன்றும் இல்லாமல் செய்கிறீங்களா?
நீங்கள் இப்படி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீயும் உன் அப்பாவும் தான் தலை குனிஞ்சு நிற்க போகிறீங்க. பார்த்து நடந்துக்க. இனி அரசி வாழ்க்கையில் தலையிட்டு பிரச்சனை செஞ்சேன்னு வையி, அப்புறம் நான் என் பையனை கூட பார்க்க மாட்டேன், சொன்னதை செஞ்சிருவேன் அப்படின்னு நல்லா குமாரை திட்டிட்டு போகிறாங்க குமாரோட அம்மா. அந்த சமயம் சுகன்யா அங்கே முத்துவேலோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே உடனே அப்பத்தா சுகன்யாவை பார்த்த உடனே, வாமா சுகன்யா, நீங்கள் எல்லாரும் அங்கே நல்லா இருக்கீங்களா? அங்கே நடந்த பிரச்சனை எல்லாம் என்னாச்சு? அங்கே பாண்டியன் நல்லா தானே இருக்காரு? கோமதி அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு பாண்டியன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு அப்பத்தா விசாரிக்கிறாங்க. உடனே சுகன்யாவும், அதுவா அங்கே பெரிய தப்பு செஞ்சிட்டதா சொல்லி அரசிக்கு சொந்தத்திலேயே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. பொண்ணு பார்க்கலாம் வராங்களாம். பாண்டியனோட அக்கா பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம் அரசிக்கு. அந்த ஏற்பாடை எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அரசி தான் பாவம், அவள் மனசில் குமாரை நினச்சிக்கிட்டு எப்படி தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலோ தெரியல அப்படின்னு இப்படி நடந்த எல்லாத்தையுமே அப்பத்தா கிட்ட சொல்ல, இதை கேட்ட வடிவு சொல்கிறாங்க, சுகன்யா இப்போவாது பாண்டியன் ஒரு தெளிவாக முடிவெடுத்து நல்ல ஒரு வரனா பார்த்து அரசிக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப நல்லது தான். என்னதான் அங்கே பிரச்சனை நடந்தாலும் இனி குமார் அரசி வாழ்க்கையில் கண்டிப்பாக தலையிட மாட்டான். நாங்கள் எல்லாரும் குமாரை அப்படி செய்யாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் குமாரும் அரசியும் விரும்பியிருக்காங்கன்னா நாம் ரெண்டு குடும்பமும் பேசி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறத விட்டுட்டு இப்படியா அந்த ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சுகன்யா குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இங்கே உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன சுகன்யா பேசுகிற? ரெண்டு குடும்பமும் ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கிறது? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. குமார் ஒன்றும் நாம் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவனுக்கு சரியாக ஒரு வேலையும் இல்லை. இவன் வேணும்னே தான் அந்த அரசி மூலமாக பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கான். இந்த மாதிரி கல்யாணம் நடக்கிறத விட பாண்டியன் அவங்க சொந்தத்தில் சீக்கிரமாக அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பேசினா சரிப்பட்டு வராது, குமாரை போய் பார்ப்போம் அப்படின்னு சுகன்யா குமாரோட ரூமுக்கு போக, குமார் அங்கே வந்து ஃபோனில் யார்கிட்டயே பேசிகிட்டு இருக்க சுகன்யா வந்த உடனே குமார் உடனே, சித்தி நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் குமார், நீ எப்படி இருக்க? உன்னால் பாண்டியன் வீட்டில் அம்புட்டு பிரச்சனை, அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. நீ மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா எப்படியாவது அரசி மனசை மாற்றி யாருக்கும் தெரியாமல் கல்யாணமே பண்ணியிருக்கலாம். ஆனால் நீ அவசரப்பட்டு வெளியில் கூட்டிகிட்டு போக இப்படிலாம் நடந்துருச்சு பாரு. இனி உனக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை. நீயும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து போட்ட திட்டம் என்னைக்கும் நடக்க போகிறதே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே குமார், நானும் அவங்கள அவமானப்படுத்தணும் தானே அரசியவே விரும்பினேன், உண்மையாவா விரும்பினேன்? அந்த அரசிலாம் ஒரு ஆளா நான் அவளை விரும்பி கல்யாணம் பண்ணுறதுக்கு? நான் அரசியை வெளியில் கூட்டிகிட்டு போக அந்த சரவணன் அங்கே வந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசியோட மனசை மாற்றலாம்னு நினச்சி தான் வெளியில் கூட்டு போய் பேசுறது, நல்ல விதமாக நடந்துக்கிறதுன்னு நானே அந்த அரசி முன்னாடி நடிச்சிட்டு இருந்தேன். இதுக்கிடையில் இந்த சரவணன் அங்கே வருவான், என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே சுகன்யா சொல்கிறாங்க, பொறுமையாக இருப்போம், என்னதான் பொண்ணு பார்க்க வந்தாலும் கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்குள்ளே நீ எப்படியாவது அரசியோ கிட்ட பேசி மனசை மாற்றணும். ஆனால் அரசி அப்பா அம்மா பேச்சு தான் கேட்பேன்னு அங்கே வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னதை கேட்டு ரொம்பவே மனசு மாறிட்டா. அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன், உன்னை வந்து பார்த்து பாண்டியன் வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு போவோமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சுகன்யா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்த வடிவு இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க வடிவு. என்னது இது, இந்த சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணு, இங்கே பழனிக்கு ஏற்ற மனைவி அப்படின்னு நினச்சா இவ என்ன இப்படி வந்து அங்கே நடக்கிறதெல்லாம் இங்கே குமார்கிட்ட சொல்லிட்டு இருக்கா? அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் இந்த சுகன்யா தானா? சுகன்யா ரொம்ப நல்லவன் நம்பி இப்படிலாம் ஏமாந்து போயிட்டோம். இப்படியே சும்மா விடக்கூடாது. என் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்க வைக்கணும். சுகன்யாவுக்கும் இந்த குமாருக்கும் சரியான பாடம் புகட்டணும். குமார் செஞ்சதே பெரிய தப்புன்னு அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் அரசி வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னு நாங்கள் பார்த்தா இந்த சுகன்யா என்னடானா அரசி குமாரோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு பெருசாக திட்டம் போட்டுட்ருக்கா. பாண்டியன் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் குமாருக்கிட்ட சொல்லி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு பார்க்குறாளே, நடக்கவே கூடாது. கோமதி ஏற்கனவே அம்புட்டு வந்து அழுதுட்டு போயிருக்கா. கோமதியோட மக அரசிக்கு நல்லது நடக்கணும்னா சுகன்யாவுக்கு சுகன்யாவை இப்படியே விடக்கூடாது, சரியான ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி முத்துவேலை கூட்டிட்டு வந்துடுறாங்க வடிவு. அங்கே முத்துவேலும் என்னாச்சு வடிவு, என்ன பிரச்சனைன்னு கேட்க, இங்கே வாங்க, அந்த குமாரும் சுகன்யாவும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு கேளுங்க, உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு வடிவு சொல்ல, இங்கே குமாரும் சுகன்யாவும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே இங்கே கேட்டுடுறாரு முத்துவேல். கேட்ட உடனே முத்துவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. வடிவையும் கூட்டிட்டு அங்கே குமாரோட ரூமுக்கு போய் குமாரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ தான் அந்த அரசியை ஏமாத்தணும்னு தானே விரும்புன, என்னவோ இப்போ பெருசாக திட்டம் போடுற, கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பார்க்குறியா? அரசியோட கல்யாணத்தில் உன்னால் பிரச்சனை வந்தது, அப்புறம் நான் உன் பெரியப்பான்னு கூட ஒரு எண்ணம் இல்லாமல் உன்னை சும்மா விட மாட்டேன். நீ என் தம்பி பையன்றதுக்காக நீ என்ன தப்பு செஞ்சாலும் நான் பொறுமையாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. அந்த பாண்டியன் வீட்டில் ஒன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பக்கம் திரும்பி சுகன்யாவை பலார்னு வெளுக்கிறாரு. என்ன சுகன்யா இதெல்லாம், குமார் செய்கிறது தப்புன்னு சொல்லி நீ புரிய வச்சிருக்கணும். ஆனால் நீ பேசுகிற எல்லாத்தையும் கேட்டேன், சரியே இல்லை. பாண்டியன் வீட்டில் நடக்கிறத இங்கே வந்து சொல்லி பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியே, உன்னெல்லாம் நல்லவன் நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோமா? பழனிக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா உன்னை சும்மா விட மாட்டான், உன் கூட வாழவே மாட்டேன்னு ஒரு முடிவே எடுத்துருவான். ஏன்னா எங்களை விட பாண்டியன் வீட்டில் உள்ள உங்களை தான் பழனிக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த வீட்டில் ஒன்னால் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா பழனி அப்புறம் வேற மாதிரி முடிவெடுத்துருவான், புரிஞ்சுக்கோ. நடந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கன்னு நான் பார்க்குறேன். பிரச்சனையை அதிகமாக்கி அரசியோட வாழ்க்கையில் அதிகமாக பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற நீ எல்லாம் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. இனி நீ கண்டிப்பாக சக்திவேல்கிட்டையும் இந்த குமார்கிட்டையும் பேசவே கூடாது. ஒழுங்காக பாண்டியனோட வீட்டில் மட்டும் இரு. பாண்டியன் சொல்கிறத மட்டும் கேட்டாலே போதும். கோமதி வந்து அழுதுட்டு நிற்கும் போது என்னாலேயே தாங்க முடியல.
என்னதான் இந்த கதிர் என் பொண்ணை எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த வீட்டில் என் பொண்ணு ராஜியை கதிர் நல்லா தான் பார்த்துக்கிறான். அந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் என்றைக்கும் கதிர் மேலேயும் பாண்டியன் மேலேயும் எனக்கு இருக்குது. அதனால் அந்த வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு இங்கே வந்து திட்டம் போட்டுட்டு இருந்த அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு அப்புறம் மரியாதையே கிடைக்காது. இந்த வீட்டு பக்கம் நீ வராத. அப்படி வரதா இருந்தால் பழனி கூடவா, பழனி கூடவே அப்புறம் கிளம்பிப்போ. தனியாக வந்து இப்படி சக்திவேலுக்கும் குமாருக்கும் நடக்கிறதெல்லாம் சொல்லி பெருசாக திட்டம் போட்டு என் முன்னாடி இப்படி வந்து நின்று அவமானப்படுத்தி அனுப்பிடுவேன். இப்படி செய்ய முதல்ல உனக்கு அசிங்கமாக இல்லை? உன்னெல்லாம் நம்பின பாரு, என்ன சொல்லணும்? உன்னை போய் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? இந்த குமாரை எப்படி திருத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா அப்படின்னு வெளுத்து வாங்க. உடனே முத்துவேல் முன்னாடியும் வடிவு முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்ன சுகன்யா அவமானப்பட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே வெளியில் வந்துடுறாங்க. இதை பார்த்து அப்பத்தாவும் என்ன இந்த சுகன்யா சிரிச்சுக்கிட்டே வந்தா அங்கே குமாரை பார்க்க போன இடத்துல என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரியல, இப்படி அழுதுகிட்டே பாண்டியனோட வீட்டுக்கு போகிறாளே, ஏமா வடிவு என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவேல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனி இந்த சுகன்யா நம்ம வீட்டுக்கு வர்றது சரியில்லை, அவள் பழனி கூட அங்கே பாண்டியன் வீட்லேயே இருக்கட்டும், இந்த வீட்டில் உள்ளவங்களால் என்றைக்கும் பாண்டியன் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு கோமதி கிட்ட சொல்லியிருக்கேன். அந்த அரசியோட கல்யாணம் நல்லபடியாக முடிகிற வரைக்கும் இந்த குமார் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. சுகன்யா இங்கே குமாரையும் சக்திவேலையும் பார்க்க இந்த வீட்டுக்குள்ளே வரவும் கூடாது. இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு முத்துவேல் வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி குமாரையும் சுகன்யாவையும் வெளுத்து வாங்கினதை பார்த்து வடிவு சந்தோஷப்படுறாங்க. இங்கே குமாரும் சுகன்யாவும் முத்துவேல்கிட்டையும் வடிவுக்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் அரசியை பொண்ணு பார்க்க வர அங்கே மாப்பிள்ளைக்கும் அரசியை ரொம்ப பிடிக்க கல்யாண ஏற்பாடை சீக்கிரமாக செய்யணும் அப்படின்ற முடிவில் கல்யாண ஏற்பாடை செய்கிறாரு பாண்டியன்.